அந்த சொரிமுத்து ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், என்ன சபரிமலை ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், எங்க திருக்கருடையார் ஐயனார், ஏ ஐயனார் ஐயனார், என்ன அச்சன்கோயில் ஐயனார், ஏ சாமி பிறந்தார அங்க சங்கடங்கள் தீர்த்திடவே என்ன ஐயன் பிறந்தார இந்த அகிலமெல்லாம் காட்டிடவே ஏ ஐயன் வந்து பிறந்தார் என்று ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ, உங்க பொன்னான மணிக்கொலவ,
ஐயனார் சொரிமுத்து ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 திருக்காருடைய ஐயனார் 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 அச்ச கோயில் ஐயனார் சாமி பிறந்தாரு சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரு அகிலமெல்லாம் காத்திடவே ஐயன் வந்து பிறந்தாரு. போடுங்கம்மா ஒரு கொலவை பொன்னான மணிக்குலவை ஐயனுக்கும் ஐயனாக ஹரிஹர புத்திரனா.
ஐயனுக்கும் ஐயனாக அங்க ஹரிஹர புத்திரனா ஐயனுக்கும் ஐயனாகப்பட்ட
ஆமா
ஆமா
இந்த கலி உலகத்திலே ஐயன் தர்மசாஸ்தாவாக ஏன் அவதாரம் எடுத்தார் தெரியுமா?
ஆமா ஏமா
அதாவது மகிஷி என்ற ஒருவர் 12 வருட காலம் தவம் இருந்து ஆண்டவனிடத்திலே சாகா வரங்களை கேட்டார்.
தவமிருந்து ஆமா
அப்ப ஆண்டவன் பகவான் சாகா வரம் கொடுக்க முடியாதுனார்.
முடியாதம்மா.
ஏன் முடியாது?
யா
பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று கண்டிப்பா நடந்தாக வேண்டும்.
நடந்தே தீரும்.
அதாவது ஜனனம் ஒன்று.
ஆ
ஏக்கா, ஏ பெரியக்கா, எங்க போறிய, எங்க வரப்போறாவ?
வருவா
இப்ப தான் ஆரம்பிச்சிருக்கோம், எந்திரிச்சு போனீங்கன்னா எப்படி?
வருவா வருவா. ஆ
அதாவது பிறப்பு ஒன்று இருந்ததே ஆனா இறப்பு ஒன்று கண்டிப்பா இருக்க வேண்டும்.
ஆமா உண்டு, மரணம் உண்டு.
ஜனனம் என்று சொன்னால் மரணம் கண்டிப்பா நடந்தாக வேண்டும்.
ஆமா என்ன
அதனால சாகாவரம் என்னால தர முடியாது என்றார்.
முடியாதம்மா.
உலகத்திலே என்னைக்கு ஆணுக்கும் ஆணுக்கும் பிள்ளை பிறக்குகிறதோ அந்த குழந்தையாலே எனக்கு அழிவு வரட்டுமேன்னு கேட்டாளாம்.
ஆமா ஆ
அதனாலேதான் ஆண்டவன் பகவான் ஆணுக்கும் ஆணுக்கும் அரிக்கும் சிவனுக்கும் அப்பனுக்கும் அப்பனுக்கும் நாமெல்லாம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து பிறந்த மானிட மனுக்கள்.
பகவான் சிவனுக்கும் அப்பாவுக்கும் அப்பாவுக்கும். ஆமா மனுக்கள்.
ஆனா அந்த ஐயன் தர்மசாஸ்தா ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பனுக்கும் அப்பனுக்கும் அரிக்கும் சிவனுக்கும் கலி உலகத்தை காப்பதற்கு அரிகர புத்திரன் சாச்சாதினி ஐயன் ஐயனாக வந்து பூலோகத்தில் அமர்ந்தார்.
சாஸ்தா சிவனுக்குமா. ஆமா ஏ ஏ ஆ
அம்மனோட கதைகள் வா, நாம் பத்திரகாளி கதைகள் வா, செல்வ கணபதியே அருள் புரே.
வாரே கதைகள் வாரே அருள் புரிவா
ஏ பத்திரகாளி கோட்டத்தாள், ஏ சக்தி கொண்ட காளி அம்மா, அம்மா அட்டகாளி 8 பேர் நான் உங்களோட புகழை எம்மா உங்களோட
அம்மா எட்டு பேரும் ககளை புகழை வாடே அருள் புரிவார் உங்களோட
எனக்கு உடனிருந்து அருள் புரிவா. உடனிருந்து
அருள்
அப்போ நல்ல சடக்கார், ஏ அப்போ நல்ல சடைய அவ ஆயிர சொருவக்கார், அவ கும்ப நல்ல சடைய அம்மா கோபால
அழகி சடைக்காரி சொருவக்காரி சடையழகி தங்கையவா
அவ வாங்கி சடையல ஏ வயோகினி நிறமலை அவ கோண சடையலை ஐயா குங்குமுக பொட்டழகி ஏ தாயான பத்திரகாள் ஏ வீர பல்லையம்மா விரி சடையா ஏ வெற்றி கொண்டதொரு திருமுகம்மா ஏ அப்பு நல்ல சடையழகிய அவ வார சக்தி சொருவக்காரிய
சடையழகி சடையழகி பொட்டழகி பத்திரகாளி விரிசடையா திருமுகமா சடையழகி சொருவக்காரி
ஏ சக்தி கொண்ட பத்திரகாளிய
பத்திரகாளி
உன்னுடைய கதைகள் பாட
கதைகள் வாரே
கதைகள் பாட
கதைகள் வாரே அருள் புரிவார்
உடனிருந்து அம்மா
உன்னுடைய கதைகள் வாழ
கதைகள் வாரே
உடனிருந்து அருள் புரிவாய்.
ஆடே
ஆதிவள்ளி கையில
கையில
ஆணி பெண்ணாலம்மா முடி ஒலுங்கு
முடி ஒழுங்க
யாரெல்லாம் கொலுவிருந்தார்
கொலுவிருந்தா
பகவானும் பார்வதியும்
பார்வதியும்
பச்சைமாலும் சதி லட்சுமியும்
லட்சுமியும்
இந்திரலோகம் தன்னதியில
தன்னதில
இந்திரரான் சந்திரரான்
சந்திரரா
இன்பமுடன் கொலுவிருந்தார்
கொலுவிருந்தா
கொலுவிருக்கும் நாளையில
நாளையில
ஆதி வெள்ளி நல்ல கையில
கையில
கோடி தேவர்களாம்
தேவரா
8000 ரிஷிமார்களா அகத்தீசராம் புலத்தீசராம்
ரிஷிமார்களா புலத்தி சாரா
கலை கோட்டு மாமுனியும்
மாமுனியோ
அமரர் தேவர் முனிவரோடே
முனிவரோடே
தீர்க்கும் பாலகரும்
பாலகனோ
ஆனை முக கணபதியும்
கணபதியோ
ஆறு முகத்தோடு வேலை வரும்
வேலவானோ
தேவாரி தேவரெல்லாம்
தேவரெல்லாம் தேவரெல்லாம்
தேவரெல்லாம் கையிலே
கொலவிருந்தா
தேவாதே தேவரெல்லாம்
தேவரெல்லாம்.
கைலையில கொலுவிருந்தார்.
தேவாதி தேவ மூவர் முனிவரெல்லாம்
ஆமா
ஆமா
ஆதி கைலாச வாசல்லே
ஆமா
ஆமா
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானோடு சத்தி உமா பார்வதிதேவி கொலுவருக்க ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
ஆமா. சரி. ஆமா
நாமல் கொலுவிருந்தால் போதுமா?
ஆமா ஆமா.
போதாதல்லவா? அதனாலே நாமள வழிபட வேணுமேயானா மானிட மனுக்களை நாமல் பிறவி செய்ய வேணும் என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் மரம் செடி கொடி புல் பூண்டு இலைத்தாவரம் ஆடு மாடு காலக்கன்றுகள் ஓர் அறிவு முதல்.
ஆனால் என்று ஆமா ஆமா. ஓ, இலைத்தாவரம். சரி. ஆமா.
எக்கா கும்மி அடிப்பீங்களா? எல்லாரும் சாமி பிறந்தோடனே கும்மி அடிக்கணும், அடிப்பீங்களா?
எங்க ஆச்சிலாம் நல்லா அடிப்பாங்க. எனக்கு அந்த ஆச்சியை ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீ உங்க ஐய நீ வேணா உங்க ஆச்சி வீட்டுல போய் உட்காந்துக்கோ.
ஆமா, ஏன்னு கேளுங்க, எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர்.
ஏன்? ஓ, ப்ளூ கலர் சாரி கட்டியிருக்காங்க.
ஆமா, ஆச்சி நல்லா அழகா இருக்காங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்க இன்னொருக்க சொல்லு பாப்போம்.
ஆச்சி ரொம்ப அழகா இருக்காங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ உங்க ஆச்சி கும்மி அடிக்க கூப்பிடுதியோ?
ஆமா ஆமா, எங்க ஆச்சி குனிஞ்சு அடிச்சாங்கன்னா எப்படி கும்மி தட்டு விழுவோம் கேளுங்க, வர சொல்லுங்க எங்க ஆச்சிய.
சரி சரி. உங்க ஆச்சிய சாமி பிறக்கட்டும்னு அப்படியா?
ஆமா, சரி.
ஆமா
அதாவது மரம் செடி கொடி புல் பூண்டு இலை தாவரம் ஆடு மாடு காலக்கன்றுகள் ஆண்டவன் சிவபெருமான் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களை படைத்து ஏழு சத்தா சாவரங்கள் சூழ
ஆமா. சரி. ஆமா. இனே அமனு
ஆமையா
எறும்பு கடை யானை முதல் எண்ணுண்ணா மனுக்களை படைத்து கல்லில் வாழ் தேரை கற்பையில் வாழ் சிசு வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவை கொடுத்து நாமள போல மனிதர்களுக்கு ஆறு அறிவை படைத்தார்.
ஆமா. சிசு வரைக்கும் கொடுத்து ஆமா, ஆறறிவு
அது ஆறு அறிவு தான். ஆறாவது அறிவு பகுத்தறிவு.
பகுத்தறிவு.
பகுத்தறிவை படைத்த ஆண்டவன் சிவபெருமான் ஆறு அறிவை படைத்து இந்த ஆறாவது அறிவை ஏன் கொடுத்தார் தெரியுமா?
சிவபெருமா. ஆமா. ஏன்?
அதாவது சிந்தித்து செயல்பட வேண்டும்.
ஆமா.
உறவு முறை சொல்லி அழைப்பதற்காகவும் சிந்தித்து செயல்படுவதற்காகவும் நமக்கு ஆறாவது அறிவை ஆண்டவன் சிவபெருமான் கொடுத்தார்.
சரி. ஆமா. படைத்தார்.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஆறு அறிவை படைத்து நாமளுக்கு எஞ்சான் உடலை கொடுத்தார்.
ஆமா, படைத்து கொடுத்தார்.
எஞ்சான் உடலை படைத்து அதிலே ஒரு ஜான் வயரை கொடுத்தார்.
எப்படி
ஒரு ஜான் வயிறு, 8 ஜான் உடலு, உடலு அதுல ஒரு ஜான் வயிறு.
ஆமா, 8 ஜானு உடலு, ஒரு ஜான் வயறு.
இந்த அண்ணனுக்கெல்லாம் 2 ஜான் இருக்கு, உடுக்காரனுக்கு.
எந்த அண்ணனுக்கு? உடுக்காரனுக்கு 2 ஜான் இருக்கா?
ஆமா
எல்லாத்துக்கும் 8 ஜானு, எனக்கு மட்டும் 7.5 ஜானு தான்.
சரி, யார் சொன்னா?
ஏன் நான் சொல்றேன்.
கிடையாது. உன் கைட்டு அளந்து பார்த்தேன்னா நம்ம உடம்பு 8 சான் இருக்கும்.
ஆமாவா?
8 ஜானை கொடுத்து அரை ஜான் ஒரு ஜான் வயரையும் படைத்தார்.
ஆமா, படைத்தா.
ஒரு ஜான் வயத்துக்கு தான் இப்படி ஓடி ஓடி ஓய்வில்லாமல் உறக்கம் இல்லாமல், ஆமா, மேல் கடலுக்கும் கீழ்கடலுக்கும் தென்கடலுக்கும் வடல் கடலுக்குமா அலைதவனா எதுக்கு அலைதான்?
உறக்கம் இல்லாம ஊர் ஊரா போறோம். ஒரு ஜானு வயிறு.
இந்த ஒரு ஜான் வயத்துக்காகத்தான்.
ஆமா,
அதனாலே ஒரு ஜான் வயரை படைத்து ஆண்டவன் சிவபெருமான் மூ ஆசைகளையும் கொடுத்தார்.
படைத்து சிவபெருமா மூவாச
மூ ஆசை என்றால் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
என்னாச?
எப்படி
மூ ஆசைகளையும் படைத்தார்.
படைத்தார்.
ஏன் படைத்தார்?
யா
மண்ணு மன ஒரு முளை குட்டிச்சவர்னாலும் அதாவது உறங்கி எந்திரிக்கிறதுக்கு நமக்கு வேணும்.
வேணும்
அதுதான் மண் ஆசை.
மண்ணாசை.
பொண்ணு ஆசை என்றால் ஒருவர் கழுத்து நிறைய செயின் போட்டிருக்காங்கன்னு வையே, அதை பார்த்த உடனே நம்மளும் ரெண்டெண்ணெய் எடுத்து போடணும்னு ஆசை வரணுமா?
ஆமா, ஒன்னாவது எடுத்து போடணும்.
அதுதான் பொண்ணு ஆசை.
மண்ண பொன்னாசை. ஆ ஆ
அதாவது பெண்ணாசை இருக்கு பாரு.
ஏ ஐச்சக்கா ஐச்சக்கா,
ஆமா,
ஏய்
எங்க மாமாவுக்கு பிடிச்ச ஆசை.
ஒன்னு ஐசக்கா பாத்தியா?
அதாவது
ஆமா, எங்க மாமாவுக்கு பிடிச்ச ஆசை.
ஆமா, அவன் ஒண்ணு கட்டினா நம்ம ரெண்டு கட்டணும்.
நந்தினி
அட கூறு கெட்டவன.
ஆமா, என் ஃப்ரெண்டெல்லாம் ஒண்ணு கட்டியிருக்கான், எனக்கு ரெண்டு கட்டணும்னு ஆசையா இருக்கு.
சரி, இன்னும் ஒண்ணுக்கே உனக்கு வழி இல்லை, நீ இங்க ரெண்டு கெட்ட போற.
இல்ல, அவன் ஜாலியா இருக்க பார்த்தா எனக்கு ரெண்டு கட்டணும்னு ஆசையா இருக்கு.
அவன் ஜாலியா இருக்கிறத பார்த்தா
ஆமா
சரி,
எதுக்கு உங்க அத்தை எதுக்கு உசுப்புனா? உறங்கிட்டாரு. உலகி வில்லுக்கு போறதுக்கு.
தங்கச்சி வந்திருக்கான்னு.
கொழுந்தியா?
அதாவது மூணாவது ஆசை தான் பெண் ஆசை. ஆமா, எந்த ஆசைனாலும் வெறுத்துருவாங்க ஐயா.
வெண்ணாசை. நாங்கெல்லாம் முனிவர்கள், நாங்க தான்.
யாரு? அடேங்க அப்பா, யோக்கிய வாரம் செம்ப தூக்கி தூர போடணும்னு சொன்ன மாதிரி இருக்க நித்யானந்தா.
அவெல்லாம் ரொம்ப வெறுத்துட்டாப்புல.
அதனால மூ ஆசைகளையும் படைத்து ஆண்டவன் சிவபெருமான் படைத்த உலகமெல்லாம் இரவென்றும் பகலென்றும் படைத்து, பகல் 30 நாளிகை, இரவு 30 நாளிகை, 60 நாளிகையும் படைத்து, அந்த 60 நாளிகை படைத்த பகவான் 24 மணி நேரங்களை கொடுத்து ஈசனாகப்பட்ட சிவபெருமான் 24 மணி நேரத்தை படைத்த பகவான் பகல் 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம்.
படைத்து ஆமா படைத்து ஆமா படைத்து கொடுத்து சிவபெருமா பகவான்
ஆமா.
பகல் 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம்.
ஆ ஆமா, 12 மணி நேரம்.
அப்படி என்று சொன்னால் இரவு 12 மணி நேரம், பகல் 12 மணி நேரம் என்று சொன்னால் பகலை படைத்த பகவான் ஓய்வில்லா உழைப்பை கொடுத்தார்.
ஆ சொன்னா கொடுத்தார்.
இரவை படைத்த பகவான் உறக்கம் என்னும் நித்திரையை கொடுத்தார்.
ஆமா,
ஆண்டவன் சிவபெருமான் உழைப்பை கொடுத்து ஓய்வை கொடுத்து எல்லாருக்கும் பகலையில உழைப்பு, இரவுல உறக்கம்.
கொடுத்து உழைப்பு, உறக்கம்.
நமக்கு இரவுலையும் உறக்கம் இல்லை, பகலிலையும் உறக்கம் இல்லை.
ஆ ஆமா, நீ துட்டு சும்மையா முழிக்கிய?
என்ன துட்டு என்ன சம்பாத்தியம் பண்ணணும்னு ஒரு அளவோட பண்ண வேண்டாமா?
உங்களுக்கு பகல்
உறக்கம் இல்லாம ஓய்வு இல்லாமல பண்ணணும்.
உங்களுக்கு அப்படி பழகிட்டுது இல்ல உறக்கம்.
என்ன செய்ய? அதனாலே ஆண்டவன் சிவபெருமான் படைத்த உலகம் படி அளக்க வேணும் என்று பார்வதியால் இளமதிலே அளக்கும்படி வாங்கி கொண்டு எங்கே வருகிறார் தெரியுமா?
சிவபெருமா. ஆமா ஆமையா, எங்க
நாளே நல்ல தினை எடுத்தார், நாடு எங்கும் படி அளந்தார்.
நாடு நல்ல எடுத்தா, நாடு எங்கோ படி அளந்தா,
நாடி நல்ல தினை எடுத்தார், நாடு எங்கோ படி அளந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்தார், உலகம் எல்லாம் படி அளந்தார்.
உரிய நல்ல எடுத்தா, உலகமெல்லாம் படி அளந்தா.
நல்ல தினை எடுத்தார், உலகம் எல்லாம் படி அளந்தார்.
ஆளாகுதினை எடுத்தார், ஆளாகுதினை எடுத்தார், அகிலமெல்லாம் படி அளந்தார்.
தினை எடுத்தார், படி அளந்தார்.
ஆளாக்கு எடுத்தா, ஆளாக்கு எடுத்தா, அகிலமெல்லாம் படி அளந்தா.
ஆண்டவன் சிவபெருமான் நாளி தினை எடுத்தார், நாடு எங்கும் படி அளந்தார்.
படியளந்தா
உரிய தினை எடுத்தார், உலகமெல்லாம் படி அளந்தார்.
படியளந்தா
ஆளாக்கு தினை எடுத்த அகிலமெல்லாம் படி அளந்தோ படியளந்த பகவான் கைலாச வாரபோதே சக்தி உமா பார்வதியா, பகவான் போய் இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு?
படியளந்து வாரபோது என்ன 8ஓட 8 நாள் ஆச்சு.
பகவான் வரும் நேரமாச்சே என்று பார்வதி தங்க தாம்பூலத்தில் பாரிஜார மலர் எடுத்தார், கெண்டியிலே ஜலம் எடுத்தார்.
ஆமா, ஜலம் எடுத்தா.
ஈசன் எப்போ வருவாருன்னு பார்வதி எதிர்பார்த்திருந்ததுதான் இன்னைக்கு நம்ம தாய்மார்களும் பூலோகத்துல எதிர்பார்க்காங்க.
ஆமா, என்ன எதிர்பார்க்காங்க?
ஆனா பிறந்த ஆம்பளை வீட்டை விட்டு வெளியே போயிட்டு போன மனுஷன் வரக்கூடிய நேரமாச்சே.
ஆ
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம பெரிய எல்லாம் இருக்காங்க பத்தியா, இவங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல காடுகரையில மட்டும்தான் வேலை.
ஆமா, என்ன? ஆமா, வயக்காட்டு வேலை.
காடுகரையில வேலைன்னு சொன்னா கோடி மம்பட்டியை தூக்கி தோல்ல போட்டு காட்டுக்கு போனாங்கன்னா ஒரு கோட்டை வதப்பாட ஒத்தையிலே வெட்டிடுவாங்களாம்.
ஆ போட்டு ஆமா ஆமா,
வீர சமுத்தம் விக்ரமாதித்தன், அவருக்கு சம்பளம் அந்த காலம் 1.25 ரூபா.
விக்ரமாதித்தன் 1.25 ரூபா தான்,
ஆமா, இப்ப உங்களுக்கு குத்துன உமி குருணி உமிய தூக்க பலம் இல்லை, போட்ட மம்பட்டிய புடுங்க பலம் கிடையாது.
பலம் கிடையாது, தூக்க பலம் இல்ல.
ஆனா உங்களுக்கு சம்பளம் 7000, 8000, 5000, 3000, 4000,
7000 8000. ஆமா,
பத்தல.
அதையும் பத்தலைங்காங்க
குறைக்கப்படாது, கூட்டுங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆமா
அதனாலே ஆண்டவன் சிவபெருமான் வருகை எதிர்பார்த்து.
ஆமா.
நமது கிராமத்துக்கு வருகை தந்திருக்க.